நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலை உச்சியில நம்முடைய இந்திய ராணுவம் வந்து அசத்தியிருக்காங்க. இதை கண்டு உலக நாடுகளே மிரண்டு போயிருக்காங்க. இதை பத்தியும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா சீன ராணுவம் வந்து கடும் தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்கு. இந்த தகவல் இப்ப வெளியாகி உலக நாடுகளையே பீதியடைய வச்சிருக்கு. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல அரபு நாடுகளை வந்து ஆட்டம் காண வச்சிருக்காங்க India. சாரே கொலமாஸ் அப்படிங்கிற மாதிரி India வந்து ஒரு மிகப்பெரிய வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல புதுசா பார்த்துட்டு இருக்க நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் செய்தியாக இஸ்ரேல் சம்பந்தமா பார்த்துடலாம். பாலஸ்தீனத்திலிருந்து ஹமாஸ் படைகளை ஒருபோதும் ஒழிக்க முடியாது அப்படின்னு இஸ்ரேல் ராணுவம் வெளிப்படையாக தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவத்துடைய முதன்மை செய்தி தொடர்பாளர் ஒருவரே ஹமாஸ் தொடர்பாக நேற்றைய தினம் தங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனால் உடனடியாக சுதாரித்து கொண்ட இஸ்ரேல் அரசாங்கம் ஹமாஸ் படைகளுடைய அழிவுதான் தங்களுடைய இலக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் எல்லையில கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் படைகள் திடீரென முன்னெடுத்த தாக்குதலை அடுத்து 8 மாதங்களுக்கு மேலாக போர் நீடிச்சிட்டு வருது. ஆனா காசா பகுதியில இருந்து இஸ்ரேல் ராணுவத்தால ஹமாஸ் படைகளை ஒழிக்க முடியல, மாறாக பரவலான அழிவை கொண்டு வந்திருக்கு. இந்த நிலையில தான் இஸ்ரேல் ராணுவத்தினருடைய ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி அவர்கள் ஹமாஸ் தொடர்பாக தன்னுடைய கருத்தை வெளிப்படையாக பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஹமாஸ் படைகளை மொத்தமாக ஒழிப்பதாக இஸ்ரேல் சொல்லிட்டு வருவது மக்களுடைய கண்கள்ல மண்ணெல்லி வீசுவது போல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இஸ்ரேல் தரப்புனால ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியல அப்படின்னா ஹமாஸ் படைகளை ஒழிப்பது சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஹமாஸ் அப்படிங்கிறது சித்தாந்தம், ஒரு சித்தாந்தத்தை நம்மளால ஒருபோதும் அகற்ற முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில தான் தளபதி டேனியல் ஹகாரியுடைய கருத்துக்கள் இஸ்ரேல பூகம்பத்தை கலப்ப பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அலுவலகம் உடனடியாக பதிலளிச்சிருக்காங்க. மேலும் ஹமாஸ் படைகளை ஒழிக்கிறது வரைக்கும் காசா மீதான தாக்குதல் தொடரும் அப்படின்னு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அலுவலகம் வந்து சொல்லியிருக்கு. இஸ்ரேல் ராணுவத்தால மட்டுமே ஹமாஸ் படைகளை ஒழிக்க முடியும் அப்படின்னு அது எங்களுடைய கொள்கை முடிவு அப்படின்னு பிரதமர் அலுவலகம் சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் படைகளை ஒழிக்கும் பொருட்டு இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்துட்டு வரும் தாக்குதல்ல சிறார்கள் மற்றும் பெண்கள் உள்பட கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 40,000 கடந்துள்ளதாகவே சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரி ஒருவரே ஹமாஸ் படைகளை வந்து மொத்தமா ஒழிக்க முடியாது, இதுல நாங்க தோத்துட்டோம், ஆனா இஸ்ரேல் வந்து அதை ஒப்புக்கொள்ள மாட்டேங்குது அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறது இப்போ இஸ்ரேலே வந்து புரட்டி போட்டிருக்கு. இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற கதையா இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வந்து இல்ல இல்ல ஹமாஸ் படைகளை அழிச்சு ஒழிக்கிறது வரைக்கும் இந்த தாக்குதல் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல வான்வெளி தாக்குதல்ல கூட ஹமாஸுடைய மூத்த தலைவர் வந்து உயிரிழந்ததாக தகவல் சற்று முன் கிடைச்சிருக்கு. காசா வடக்கு எல்லை பகுதியான பெய்ட் ஹனவுலில நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதல்ல ஹமாஸ் கமாண்டர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. பெய்ட் ஹவானில ஸ்னைப்பர் பிரிவுக்கு தலைமை வகித்த அகமது அல் சவர்கா அவர்கள் ராணுவ போர் விமானம் நடத்திய தாக்குதல்ல கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரே அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்ல அகமது அல் சவர்கா முக்கிய பங்கு வகிச்சிட்டு வந்ததாக சொல்லப்படுது. மத்திய காசா மற்றும் தெற்கு ரஃபா பகுதிகளில் ஹமாஸை அழிக்கும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இஸ்ரேல் நடத்திட்டு வரும் தாக்குதல் குறித்து காசாவில் இருக்கும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் சொல்லும்போது இதுவரைக்கும் பாலஸ்தீனம் சார்பாக 37,431 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னும் படுகாயமடைஞ்சவர்களுடைய எண்ணிக்கை 85,000 வந்து தொற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 17ஆம் தேதி தென்சீன கடல்ல நடந்த மோதலின் போது கோடாரி மற்றும் கூரிய ஆயுதங்களால சீன தாக்குதல் நடத்தியதாக பிலிப்பைன்ஸ் சொல்லியிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் ராணுவம் இது குறித்து இன்றைய தினம் தான் இந்த காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சீன கடலோர காவல் படையினர் கையில ஆயுதங்களை ஏந்தியபடி பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்களை மிரட்டுவதும் பிலிப்பைன்ஸுடைய படகுகளை தாக்கியதும் பதிவாயிருக்கு. புதன்கிழமை அப்போ பிலிப்பைன்ஸ் ராணுவ அதிகாரிகள் சீன கடலோர காவல்படை அதிகாரிகள் தங்கள் ரப்பர் படகுகளை சட்டவிரோதமாக ஏறி அவர்களிடமிருந்த ஆயுதங்களையும் துப்பாக்கிகளையும் கொள்ளையடித்ததாக தெரிவிக்கப்படுது. மேலும் சீன அதிகாரிகள் கப்பலுடைய வெளிப்புற மோட்டார் மற்றும் நேவிகேஷன் கருவிகளை அழிச்சிருக்காங்க. இது தவிர பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்களுடைய மொபைல் போன்களை பறித்து சென்றதாக சொல்லப்படுது. சீன அதிகாரிகள் வந்து பிலிப்பைன்ஸுடைய ரப்பர் படகு இருக்கு இல்லையா, இதை வந்து கூர்மையான ஆயுதங்களால துளைத்ததாக பிலிப்பைன்ஸுடைய ஆயுதப்படை தளபதி அல்போன்சா டோரஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பிலிப்பைன்ஸ் கடற்படையை சேர்ந்த ஒருவருடைய கட்டை விரலும் துண்டிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. சீன கடலோர காவல் படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கொள்ளையடித்ததாகவும் சீனாவுடைய இந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து கடற்கொள்ளையர் போன்றது இருக்கு அப்படின்னு பிலிப்பைன்ஸ் அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தென்சீன கடல்ல தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா வந்து புதிய கடல்சார் சட்டத்தை இயற்றியிருக்கு. இது கடந்த சனிக்கிழமை அமல்படுத்தப்பட்டது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. உண்மையிலேயே தென்சீன கடல் முழுவதையும் சீனா தன்னுடைய பகுதியாக கோர்றாங்க. அதே சமயம் பிலிப்பைன்ஸ், வியட்நாம், இந்தோனேசியா போன்ற தெற்காசியாவுடைய பல நாடுகளும் உரிமை கோர்றாங்க. தென்சீன கடல்ல நிலவும் சர்ச்சையை கருத்துல கொண்டு சீன படகுகள் வந்து கண்காணிப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளாக பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனாவுடைய கப்பல்கள் இந்த பகுதியில் இருப்பது தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நிலவிட்டு வருது. இந்த நிலையில தான் சீன ராணுவத்தினர் வந்து ரோந்து போறேன் அப்படின்னு சொல்லி பிலிப்பைன்ஸ் வீரர்களை தாக்கி இப்போ ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த பதற்றம் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது சம்பந்தமாக பிலிப்பைன்ஸ் விரைவில் ஒரு அதிரடி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பிலிப்பைன்ஸுக்கு ஆதரவாக பல நாடுகள் இறங்கக்கூடும், இதனால மோதல்கள் வந்து அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இந்திய ராணுவ வீரர்கள் மலைகள்லையும் மற்றும் இந்திய கடற்படை வீரர்கள் வந்து போர்க்கப்பல்லையும் யோகாசனம் செஞ்சிருக்காங்க. கடந்த 2014ஆம் ஆண்டுல சர்வதேச யோகா தினத்தை பிரதமர் Narendra Modi அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில முன்மொழிஞ்சாரு. அதை 177 உலக நாடுகள் ஆதரித்த நிலையில உலகம் முழுவதும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் இன்னைக்கு 10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஜம்மு காஷ்மீருடைய ஸ்ரீநகர்ல இருக்கும் மாநாட்டு மையத்துல பிரதமர் Modi அவர்கள் யோகாசனம் செஞ்சதோடு நாட்டு மக்களுக்கும் உலகெங்கும் யோகா செய்பவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்திய ராணுவ வீரர்கள் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இருக்கும் பீர் பாஞ்சல் மலைத்தொடர்கள்ல யோகாசனம் செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது.
வீடியோல வீரர்கள் தங்கள் சீருடைகளை முழுமையாக மூடிக்கொண்டு பனிமூட்டத்தையும் பொருட்படுத்தாமல் 10க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் பல்வேறு யோகாசனங்களை வந்து செய்யறாங்க. மேலும் உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் ராணுவ தளபதி மனோஜ் பாண்டேயுடன் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் யோகா செஞ்சாரு. இதற்கிடையில தான் தனுஷ்கோடியில இந்திய கடற்படை வீரர்கள் INS Tarkash மற்றும் INS tech போன்ற போர்க்கப்பல்ல சூரிய நமஸ்கார் உள்பட பல்வேறு யோகா ஆசனங்களை வந்து செஞ்சிருக்காங்க. 10வது சர்வதேச யோகா தினத்தை குறிக்கும் வகையில இந்தியாவுடைய விமானம் தாங்கி கப்பலான INS விக்ரமாதித்யாவின் மாலுமிகள் இன்னைக்கு அதிகாலையில நடைபெற்ற அந்த யோகாசனத்துல சில குழந்தைகளும் பங்கேற்றாங்க. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, India வில் பெட்ரோல் டீசல் வாகனங்களுடைய பயன்பாட்டை குறைக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு விரும்புது. பெட்ரோல் டீசல் இறக்குமதிக்காக மிகப்பெரிய தொகையை செலவிட வேண்டியிருப்பதுதான் இதற்கு காரணம். பெட்ரோல் டீசல் இறக்குமதிக்காக பல லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்படுறதுனால India வுடைய பொருளாதாரத்துல எதிர்மறையான தாக்கங்கள் நிகழுது. இதை தடுக்க வேண்டும் அப்படின்னு தான் மத்திய அரசு விரும்புது. கூடவே பெட்ரோல் டீசல் வாகனங்களால நிகழும் சுற்றுச்சூழல் மாசுபாடு பிரச்சனையை குறைக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு ஆசைப்படுறாங்க. இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் எலக்ட்ரிக் வாகனங்கள் ஒரே தீர்வாக இருக்கும் அப்படின்னு மத்திய அரசுடைய எண்ணம். அதனால India வில் எலக்ட்ரிக் வாகனங்களுடைய பயன்பாட்டை மத்திய அரசு ஊக்குவிச்சுட்டு வர்றாங்க. இதுக்காக எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்குபவர்களுக்கு சலுகைகளை வழங்குவது உள்பட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு வருது. இது போன்ற நடவடிக்கைகள் காரணமாக India வில் எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்குபவர்களுடைய எண்ணிக்கை வேகமாக உயர்ந்துட்டு வருது. குறிப்பாக எலக்ட்ரிக் கார்களின் விற்பனை வேகமாக அதிகரிச்சுட்டு வருது. இதுக்கு டாடா மோட்டார்ஸ் உடைய நிறுவனம் தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னா மிகையல்ல. தற்போதைய நிலையில இந்திய சந்தையுடைய நம்பர் 1 எலக்ட்ரிக் கார் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையை டாடா மோட்டார்ஸ் தன்வசம் வச்சிருக்காங்க. எலக்ட்ரிக் கார்கள் விற்பனையில புதிய உச்சங்களை தொட்டுட்டு வரும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தற்போது மிக பிரம்மாண்டமான மைல்கல் ஒன்றை கடந்திருக்கு. India வில் 1.5 லட்சம் எலக்ட்ரிக் கார்கள் விற்பனை அப்படிங்கிறது தான் அந்த மைல்கல். அதாவது இந்திய சாலைகள்ல தற்போது டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்துடைய 1.5 லட்சம் எலக்ட்ரிக் கார்கள் ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். உண்மையிலேயே இது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா India வுடைய நம்பர் 1 கார் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையை தன்வசம் வச்சிருக்கும் மாருதி சுசுகி உள்பட பல்வேறு நிறுவனங்கள் இன்னும் ஒரு எலக்ட்ரிக் காரை கூட விற்பனைக்கு அறிமுகம் செய்யல. ஆனா டாடா மோட்டார்ஸ் நிறுவனமும் அதுக்குள்ளாக 1.5 லட்சம் எலக்ட்ரிக் கார்களை விற்பனை செஞ்சுட்டாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா India வுடைய எலக்ட்ரிக் கார் சந்தையில டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் மற்ற நிறுவனங்களை காட்டிலும் பலபடி முன்னோக்கி சென்றுருச்சு. அதனால எதிர்காலத்திலையும் India வுடைய எலக்ட்ரிக் கார் சந்தையில டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்துடைய கைதான் ஓங்கி இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் இந்திய சந்தையில தற்போதைய நிலையில மொத்தம் 4 எலக்ட்ரிக் கார்களை விற்பனை செஞ்சுட்டு வர்றாங்க. அது என்னன்னா Tata Nexon EV, Tata Punch EV, Tata Tiago EV மற்றும் டாடா டிகோர் EV ஆகியவை ஆகும். இது எல்லாமே இந்திய வாடிக்கையாளர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதுல டாடா நெக்ஸான் EV மற்றும் டாடா பஞ்ச் ஆகிய 2 எலக்ட்ரிக் கார்களும் வெகு சமீபத்தில் NCAP அப்படிங்கிற அமைப்பின் மோதல் சோதனைகள்ல முழுமையாக 5 ஸ்டார் பாதுகாப்பு ரேட்டிங்கை பெற்றது அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இதுக்கு பலர் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் வரும் காலங்களில் இன்னும் பல்வேறு எலக்ட்ரிக் கார்களை விற்பனைக்கு அறிமுகம் செய்ய இருக்கு.
இதுல டாடா கர்வ் EV மற்றும் டாடா காரியர் EV ஆகியவை குறிப்பிடத்தக்கவை ஆகும். நிறைய எலக்ட்ரிக் கார்களை விற்பனை செய்வதன் மூலம் பெட்ரோல் டீசல் இறக்குமதியை குறைக்கும் விஷயத்துல டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ஒரு வகையில India வுக்கு தனது பங்களிப்பை வழங்குது. அது மட்டும் இல்லாம India வுடைய சுற்றுச்சூழலை மேம்படுத்தவும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் உதவி செய்யுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிடா, இதுக்கும் அரபு நாடுகளுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நாம பெட்ரோல் டீசல் கச்சா எண்ணெயெல்லாம் எங்கேருந்து இறக்குமதி செய்யறோம்னா அரபு நாடுகள்கிட்ட தான் பெரும்பாலும் இறக்குமதி செய்யறோம். இப்படி டாடா நிறுவனத்தினால India முழுவதும் பெருமளவுல EV வந்து எலக்ட்ரிக் வாகனங்கள் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாம வந்து பெட்ரோல் டீசல் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுடைய பயன்பாடு வந்து மிக வெகு விரைவாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அரபு நாடுகளே வந்து ஆட்டம் காணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.